பதிவு யாருக்குன்னா, அந்த vanakam da mapla தேனியிலேருந்து அருண்குமார் ஒருத்தர் இருக்காரே, அவருக்கு தான், இந்த பங்காளிக்கு தான். யோ vanakam da mapla பங்காளி, ஏய்யா சும்மா புலம்பிட்டு அடிக்கிறேன்? உங்களுக்கு என்ன இப்போ மஞ்சக்காமாலை தானே வந்திருக்கு, என்னமோ பெரிய நோய் தாக்கினது மாதிரிலாம் புலம்பிக்கிட்டு அடிக்கிற கத்திக்கிட்டு. ஆ மஞ்சக்காமலை ஒன்றும் செய்யாது. கரெக்டாக நீர் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு, நல்ல இளநீ வாங்கி குடியும், வெயிலில் அலையாதியும். மா ச எங்கள் அதாவது மஞ்சக்காமாலை நோய் வந்து குணப்படுத்திடலாம், பெரிய விஷயம் கிடையாது. நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் கண்ட்ரோலில் மட்டும்தான் இருக்குது. குடிக்கக்கூடாது, கரெக்டான குளுமையான சாப்பாடு சாப்பிடணும், பழைய சோறு சாப்பிடணும், இப்போ வச்ச நாட்டு வெங்காயம் சாப்பிடணும், நல்ல இளநீ குடிக்கணும். சரியா? சாப்பாடு வகைகளை பத்தியமாக இருந்தால் ஒன்றுமே செய்யாது. உடனே வீடியோ போட்டுக்கிட்டு ஐயையோ எனக்கு மஞ்சக்காமாலை வந்துட்டு, ஐயையோ நான் போயிடுவேனே, என் பிள்ளைகளை யார் காப்பாற்றுவான், என் மவனை யார் பாப்பா அப்படின்னு ஒரே அழுவிய போடுவீர. மனுஷன் இருக்க முடியுதா? வீடியோ திறந்து பார்க்க முடியுதா? ஒரே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காரு வீடியோ போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும். ஏன் மஞ்சக்காமலைனா வாரிமே நம்ம திருநெல்வேலி பாவநாசத்துக்குங்க இங்கே காரையாறில் மருந்து கொடுக்காங்க. காரையாறில் ரொம்ப வருஷமாக ஏன் தா நான் பிறந்ததுக்கு முன்னாடி இருந்தே மருந்து கொடுக்காங்களா மஞ்சக்காமலைக்கு. வாரம் ரெண்டு உருண்டையை தூக்கி வாயில் தருவாங்க, போட்டு முழுங்கிட்டு வாரம் ரெண்டு ட்ரிப் வந்தால் போதும், ஒரு மஞ்சக்காமலை சரியாக போயிடும். இதை வேற எடுத்துக்கிட்டு வீடியோ போட்டு வச்சிருக்காரு மஞ்சக்காமலை மஞ்சக்காமலன். என்னத்தை போட்டு சொல்ல, நீர் பெரிய ஒரு வீர வீராதி வீரன் சூராதி சூர கம்பெடுத்து சுத்துறவர், நீர் இப்படி பயப்படலாமா இதுக்கே? நான் என்னமோ ஒரு பெரிய மாவீரன் நினச்சேன், நீர் என்னன்னா கடைசியில் மாவாட்டுற வீரன் மாதிரி பேசி வைக்கிற மஞ்சக்காமலம் அது நொஞ்சக்காமலம் ஆட்டன். போய் ஆஸ்பத்திரியில் போய் பார்வைன்னா போய் மருந்தை குடிக்கும் மஞ்சக்காமலைக்கு, சும்மா புலம்பிட்டு கிடக்காதையும் போய் வேலை வெட்டிய பாருமே. vanakam da mapla பங்காளி நொண நொணான்னு கிட்டக்கார் உள்ளே வந்துக்கிட்டு. சேரல மாப்பிள்ளையிலா, உங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லாம் அமைக்கிறங்களே. நன்றி, வணக்கம்ல.